வந்து ரொம்ப சிரமம் இல்லாம அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் சந்தி என்பது சந்தியும் அப்படிதான் இருந்தாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் வேறுபட்டது. நமக்கே வந்து கொஞ்சம் தடுமாறக்கூடிய இடங்கள், ஏன் மிகப்பெரிய தமிழறிஞர்களுக்கு கூட இந்த இடத்துல சந்தி வருமா வராதா அப்படின்ற திடீர் சந்தேகங்கள் ஏற்படும். இந்த சந்திக்கு இலக்கணத்துல என்னென்ன நிலைகள்ல சந்திக்கான அறிவு தேவைப்படுதுன்னு பார்க்கும்போது மொழியில நான் பல நிலைகளை சொல்லுவாங்க. அதுல முதல் நிலை வந்து ஒளியனியல். இந்த ஒளியனியல், உருபனியல், தொடரியல், பொருண்மையியல், உலகியல் அறிவு அப்படின்னு போகக்கூடிய நிலைகள்ல ஒவ்வொரு நிலையிலுமே ஒவ்வொரு நிலையுமே இந்த சந்திக்கு தேவைப்படுது. எடுத்துக்காட்டா ஒளியனியல் அறிவுன்னு பார்க்கும்போது தெரு கூட்டல் இல். தெரு அப்படின்றது வந்து ஒரு சொல், இந்த உகரம் வந்து ஒரு முன்னுயிர். இந்த தெருவும் வருமொழி முதல்ல இல் உயிரெழுத்தும் வரும்போது அந்த இடத்துல வகரம் அப்படின்ற ஒரு உடம்பெடுமை கட்டாயம் தோன்ற வேண்டும் என்பது தமிழில் அமைந்துள்ள ஒரு விதி. அடுத்து உருபனியல் அறிவுன்னு பார்க்கும்போது திறமையான பையன் தெளிவாக பேசினான். நம்ம பள்ளிகள்ல நினைவு இருக்குமா என்னன்னு தெரியல, அகரத்துல முடிஞ்சாலே வந்து கண்டிப்பா சந்தி வரும் அப்படின்ற மாதிரியான போக்குலாமே கூட இங்க உண்டு. அகரத்துல முடிஞ்சாலே சந்தி வரும் அப்படின்னுட்டு. ஆனா திறமையான பையன் தெளிவாக பேசினான், திறமையான அப்படின்ற இடத்துல இது வந்து ஒரு பெயரடை, அந்த இடத்துல ஒற்று வரக்கூடாது. தெளிவாக பேசினான், இந்த இடத்துல கண்டிப்பா ஒற்று மிக வேண்டும். இதுக்கெல்லாம் வந்து உருபனியல் உருபன்களை பகுத்து பிரிச்சு பார்த்து அந்த இடத்துல போடணுமா போடக்கூடாதா அப்படின்றத முடிவு பண்றதுக்கு உருபனியல் அறிவு நமக்கு கட்டாயம் தேவைப்படுகிறது. அடுத்ததாக தொடரியல் அறிவு. மாடு கூட்டல் கன்று, மாடு கன்று, மாடு கூட்டல் கன்று, மாட்டுக்கன்று. இந்த இடத்துல நிலைமொழியும் வருமொழியும் ஒன்னேதான். ரெண்டு இடத்துலயுமே ஒரே நிலைமொழியும் வருமொழியும் ஒரே இதுதான். இருந்தாலும் இரண்டு விதமான வெளியீடுகள் நமக்கு கிடைக்குது. மாடு கன்று அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல உண்மை தொகை மாடும் கன்றும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல சந்தி வரக்கூடாது. மாடு கூட்டல் கன்று, மாட்டுக்கன்று, இந்த இடத்துல வேற்றுமை தொகை மாட்டினுடைய கன்று அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல கட்டாயம் இந்த சந்தி மாற்றம் நிகழ்ந்திருக்க வேண்டும். அதை அறிவதற்கு நமக்கு தொடரியல் ஆய்வு தேவைப்படுகிறது. அடுத்ததாக பழம் கூட்டல் கூடை. இந்த ஒரே நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போதும் இரண்டு விதமான வெளியீடுகள் நமக்கு கிடைக்கக்கூடும். பழங்கூடை, பழக்கூடை. பழங்கூடை அப்படின்னும் போது பழமையான ஒரு கூடை, பழக்கூடை என்பதும் போது பழங்களை உடைய ஒரு கூடை. இந்த மாதிரி பொருண்மையியல் அறிவும் வந்து சந்திக்கு தேவைப்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு நிலையிலுமே வந்து சந்திக்கு பல்நிலை அறிவுகள் தேவைப்படுது. இதுல வந்து ஒளியனியல் மற்றும் உருபனியல் அறிவுகளை கண்டுபிடிக்க இந்த உருபன் பகுப்பாய்வு நமக்கு மிகவும் இன்றியமையாதது. இயற்கை மொழி ஆய்வு ஏற்கனவே இருவரும் அதை அலசிவிட்டதால் அடுத்ததாக கணினி மொழியியல். கணினி மொழியியல் பார்க்கும்போது வழிமுறை, அதற்கான வழிமுறையும் டேட்டாபேஸ், தரவு தளம், இது ரெண்டுமே வச்சுதான் பண்ண முடியும். இப்ப தானியங்கு சந்திப்பிழை திருத்தின்னு பார்க்கும்போது அதுக்கான தரவு தளமா வேர்ச்சொல் அகராதியும் தமிழிலே வேர்ச்சொற்களோட இணையக்கூடிய விகுதிகளினுடைய அகராதியும் நமக்கு தேவை, தரவுத்தளமா தேவைப்படும். வழிமுறைன்னு பார்க்கும்போது தமிழ்ல சந்திக்க என்னென்ன விதிகள் இருக்கு அப்படின்றது வந்து இந்த இடத்துல வழிமுறையா தேவைப்படும். இந்த மொழி தொழில்நுட்பத்தை எல்லாம் பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு மொழி கருவிதான் தானியங்கு சந்திப்பிழை திருத்தி. எங்க இருவருடைய கட்டுரையுமே உருவன் பகுப்பாய்வினுடைய முக்கியத்துவத்தை பல்வேறு நிலைகளில் வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. வகைப்பாடு குறிப்பான் டேகர் அப்படின்றதுக்கும் சொற்பிழை திருத்தி, சந்திப்பிழை திருத்தி போன்ற அடிப்படையான ஒவ்வொரு விஷயத்திற்குமே இந்த உருவன் பகுப்பாய்வு தேவைப்படுது. இன்னும் அடுத்த கட்ட உயர்மட்ட ஆய்வுகளுக்கும் பேச்சு எழுத்து மாற்றியாக இருந்தாலும் சரி, எந்திர மொழிபெயர்ப்பா இருந்தாலும் சரி, மனிதன் இயந்திர இடைமுகமா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நிலைக்குமே இந்த உருவன் பகுப்பாய்வு மிக மிக அடிப்படையான ஒன்று. தானியங்கு சந்திப்பிழை திருத்தி அப்படின்னு சொல்லும்போது கணினியில நம்ம தட்டச்சு செய்யும் போது இந்த மாதிரி சந்திப்பிழைகளோட நாம அதை தட்டச்சு செய்யும் போது அது தானாகவே மாற்ற தரக்கூடிய ஒரு மொழி கருவிதான் தானியங்கு சந்திப்பிழை திருத்தி. இந்த தானியங்கு சந்திப்பிழை திருத்தியை உருவாக்கணும்னாக்கா அதுக்கு எந்த விதமான இலக்கண அறிவுகள் நமக்கு தேவைப்படும்னாக்கா, சந்தின்னு சொன்ன உடனே நிலை ஒரு மொழின்னு முதல்ல சொன்னேன். அந்த வருமொழியோட முதல் எழுத்து, இந்த வருமொழியோட முதல் எழுத்து க ச த ப அப்படின்ற 4 சந்தி வல்லினமா இருந்தால் மட்டும்தான் நமக்கு சந்திப்பிழை திருத்தத்துக்கே போக வேண்டிய அவசியம் ஏற்படும். அடுத்ததாக நிலைமொழியின் இறுதி எழுத்து, இந்த இறுதி எழுத்து இருந்தாக்கா அடுத்து இது வரும் அப்படின்ற மாதிரியான விதிகள் இருக்கு. அடுத்து நிலைமொழியின் அசை அமைப்பு, இது வந்து ரொம்பவே முக்கியமானது. இந்த அசை அமைப்பை நாம கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு உருபன் பகுப்பாய்வு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்து நிலைமொழியின் இலக்கண வகைப்பாடு, அடுத்து உருபொலியனியல் மாற்றங்கள், ஒரு உருவன் அடுத்த உருவனோட சேரும் போது என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. அந்த மாற்றத்தை தெரிஞ்சாதான் வந்து நம்ம கணினிக்கு அதை கொடுக்க முடியும். அந்த மாற்றம் சொன்ன உடனே நமக்கு எல்லாருக்குமே நினைவுக்கு வரக்கூடியது அந்த மகர ஈற்று பெயர் சொற்கள். இந்த மகர ஈற்று பெயர் சொற்களோட வேற்றுமை விகுதி எது வந்தாலும் அத்து அப்படின்ற ஒரு சாரியை சேரும். இப்ப மரம் கூட்டல் ஐ அப்படின்னாக்கா மரத்தைன்னு தான் சொல்லுமே தவிர நாம மரமைன்னு சொல்ல மாட்டோம். ஆனா இந்த அறிவை நம்ம கணினிக்கு கொடுக்கலனாக்கா அது மரமை சரின்னு தான் சொல்லும். இந்த மாதிரி உருபொலினியல் மாற்றத்தை நம்ம அதை கணினிக்கு வழங்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக உருபன்களுடைய வரிசை முறை, எந்த உருபனுக்கு அடுத்து எந்த உருபன் வரும். இப்ப பையனை பற்றி மட்டும் தான் சொல்லலாம், ஆனா பையன் மற்றும் பற்றின்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி எதுக்கு அடுத்து எது வரும் அப்படின்ற விதிகள்லாம் வந்து தமிழ்ல மிக தெளிவாகவே இருக்கு. அந்த விதிகள்லாம் வந்து நம்ம கணினிக்கு முறையாக கொடுத்தால்தான் தானியங்கு சந்திப்பிழை திருத்தியை உருவாக்க முடியும். அடுத்ததாக சந்திப்பிழை திருத்தியில் உருபன் பகுப்பாய்வின் செயல்பாடு நாம பார்க்கும்போது முதல்ல நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்தும் முதல்ல சொன்ன மாதிரி இதை முதல்ல தெளிவாக அதை வகைப்படுத்திக்கணும். வருமொழியினுடைய முதல் எழுத்து காசா தாப்பாவா இருந்தா மட்டும்தான் சந்தி பிழை திருத்திக்கே அது போகும். அடுத்து இறுதி எழுத்து வந்து தமிழ்ல வந்து உயிர்ல மற்ற எல்லாத்துக்குமே தேவைப்பட்டாலும் ஏகாரம் அப்படி நிலைமொழி இறுதி ஏகாரமா இருந்தா அந்த இடத்துல சந்தி நமக்கு தேவைப்படவே போறது இல்லை. அடுத்ததா வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி அசையமைப்பு. அசையமைப்புன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று தமிழில. நிலைமொழியினுடைய இறுதி, நிலைமொழியினுடைய அசையமைப்பு CV pattern சொல்லுவோம். சிவிசி அல்லது விசி பேட்டன். அதாவது குறிலை அடுத்து ஒரு மெய், குறிலை அடுத்து மெய் வந்தால் கல், உதாரணத்துக்கு கல் கூட்டல் ஐ அப்படின்றது வந்து கல்லைன்னு தான் மாறுமே தவிர கலைன்னு மாறாது. இந்த இடத்துல ஒற்று மிகும், அது வந்து மிக தெளிவாக இருக்கக்கூடிய அசையமைப்பு. இந்த அசையமைப்பு ஒரு நாம வந்து ஒரு தட்டச்சு செய்யும் போதும் நம்ம எழுதும் போதும் வந்து பொதுவா அந்த அகராதி வார்த்தைகளை விட விகுதிகள் ஏற்ற சொற்களை தான் வந்து நம்ம அதிகமா பயன்படுத்துறோம்ன்றதுனால அந்த விகுதிகள் ஏற்ற சொல்லில இருந்து நாம வேர்ச்சொல்ல கண்டிப்பா கட்டாயம் அதை தெரிஞ்சுக்க வேண்டும். அந்த வேர்ச்சொல்லை பிரித்தெடுத்தால் மட்டுமே அதனுடைய அசையமைப்பை காண முடியும். ஆகவே இந்த இடத்துல உருபன் பகுப்பாய்வு மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. அடுத்து புறாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நெடிலீற்று ஓரசை சொற்கள் பன்மை விகுதியுடன் சேரும்போது அந்த இடத்துல கட்டாயம் ஒற்றுமிக வேண்டும். அடுத்ததாக வகைப்பாடு, முன்னமே சொன்ன மாதிரி இலக்கண வகைப்பாடு. அந்த இலக்கண வகைப்பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த உருபன் பகுப்பாய்வு மிகவும் பயன்படுகிறது. எடுத்துக்காட்டா படிக்கப்பார் மகனுக்கு கொடு. இந்த இடத்துல படிக்க பார் படித்த பையன், இந்த ரெண்டு வார்த்தைகளை நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த படித்த பையன் அப்படின்றதுல வந்து ஒற்று வரக்கூடாது, படிக்க பார் அப்படின்றதுல வந்து ஒற்று வரணும். ரெண்டுமே வந்து படின்ற ஒரு வேர்ச்சொல்லுல இருந்து உருவான வினைகள் தான். இருந்தாலும் ஒரு இடத்துல வரணும், ஒரு இடத்துல வரக்கூடாது. காரணம் வந்து தெளிவாகவே இருக்கு, இலக்கணம் படிச்சவங்களுக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரியான இதுவை கண்டுபிடிக்கணும்னாக்கா வெறுமனே அகராதியினுடையது போதாது. அதனுடைய உள் வகைப்பாட்டை ஒரு சொல்ல வந்து அக்குவர் ஆணிவர பிரிச்சு பார்த்தாதான் எது என்ன வகைப்பாடு, இதனுடைய வகைப்பாடு என்ன, இது வினையச்சமா பெயரச்சமா, இது செய்த வாய்ப்பாடா செய்ய வாய்ப்பாடா நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறமா தான் இந்த இடத்துல சந்தி வருமா வராதா அப்படின்றத வந்து நம்மளால முடிவு பண்ண முடியும். பேச செய்தார் செல்ல குழந்தை, மாநில தலைவர் மக்களை பாராட்டி பேசினார், நொந்து கொண்டார் அறிவான பையன். யாரும் என்ன திட்டாதீங்க, இது வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து எல்லா இடத்துலயுமே பிழையான ஒண்ணு. இந்த மாதிரி போட வேண்டிய இடத்துல போடாம இருக்கு, போடக்கூடாத இடத்துலலாம் சந்தி போட்டிருக்கு. இந்த சந்தி பிழை திருத்திக்குள்ள நாம இதை அனுப்பும் போது எல்லா இடத்துலயும் படித்துப்பார், பேச செய்தார், செல் தேவையில்லாத இடத்துல எடுத்திருக்கு.